Hi everyone, welcome to Rincy's K-drama world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற kdrama வந்துட்டு ஒரு க்ரைம் த்ரில்லர் kdrama. இது ஸ்டார்டிங் சீனில் ஒரு பேக்ரவுண்டில் வந்துட்டு நியூஸ் ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி ஒருத்தனை வந்து இன்னொருத்தன் ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி காட்டுறாங்க. அவன் வந்து உன் பேர் இதான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவனை கொலை பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இந்த சீரீஸ் பேர் பிளட்டி ஃப்ளவர். வீக்லி வந்து 2 எபிசோட்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 8 எபிசோட்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் எபிசோட் பார்த்துடலாம். ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஒருத்தனோட பிளட்டை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் கொலை பண்ணதா சொன்னான், ஆனால் கொலைலாம் பண்ணலையாட்டிருக்கு. அவனை கடத்திட்டு வந்து ஏதோ பிளட், அவன் பிளட்டெல்லாம் வந்து எடுக்கிறான். அதை கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் போலீஸ் வேன்லாம் வர மாதிரி காட்டுறாங்க. இந்த லேடி வந்துட்டு ப்ராசிக்யூட்டர். இவங்க ஒரு மெயின் கேரக்டர் இந்த சீரீஸில். இவங்களும் நிறைய போலீஸும் சேர்ந்து ஒரு இடத்த ரவுண்ட் அப் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வராங்க. என்ன இடம்னு தெரில, எல்லாம் பேசிக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி அவன் இங்கே தான் இருக்கானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசிக்யூட்டர் லேடியை வந்துட்டு இன்னொரு போலீஸ்காரர் நீங்கள் எதுக்கு வரீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. போய் பார்த்தா அங்கே தான் வந்து ஹீரோவோட இன்ட்ரடக்ஷன். ஹீரோ காட்டுறாங்க. கரெக்டாக அந்த ப்ராசிக்யூட்டர் லேடியோட பேரை சொல்கிறான். அந்த அம்மாவே யோசிக்குது எப்பரா சொல்கிறான்ட்டு. ஹீரோ சொல்கிறான், ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் போய்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் முடியாது, நீ கையில் இருக்கிற எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகுன்னு சொல்கிறாங்க. ஹீரோ வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஹீரோ சொல்கிறான், என்னோட ப்ரொசீஜருக்கு நடுவில் வேற யாரோ ப்ரொசீஜர் பண்ணால் அவன் பொழைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இந்த ப்ராசிக்யூட்டரும் அந்த போலீஸும் வந்துட்டு இங்கே இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா திடீர்னு அந்த பேஷண்ட் வந்துட்டு இரும ஆரம்பிக்கிறான். உள்ளே வந்துட்டு போலீஸ் எமர்ஜென்சின்னு கத்துற சவுண்ட் வந்துட்டு வேன்குள்ளே உட்காந்துருக்கிற ஹீரோக்கு வந்து ரேடியோ மூலியமாக கேட்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வக்கீலை காட்டுறாங்க. அவர் ஏதோ கேஸை முடிச்சுட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்கும் போது மெசேஜ் வருது, இந்த மாதிரி மெடிக்கல் பில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல்ல யாரோ வந்து அட்மிட் ஆயிருக்காங்களாட்டிருக்கு. ஒரு லேடியும் குழந்தையும் காட்டுறாங்க. அது இந்த வக்கீலோட ஒய்ஃபும் குழந்தையும் மாட்டிருக்கு. குழந்தை தான் உடம்பு சரியில்லாமல் இருக்காட்டிருக்கு. அவங்க கேட்குறாங்க, அவன் என்ன ஆச்சு, அவன் காலை எடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ஏஜென்ட்டை காட்டுறாங்க. அவர் வந்துட்டு இந்த குழந்தைக்கு இருக்கிற நோய் வந்து குணப்படுத்த முடியாத நோய், அதுக்கு வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தையோட பேர் வந்து டாப்பில் வரும் அப்படின்னு சொல்கிறனால இவரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காராட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவன் ஃபோனே எடுக்கலை போல். அதனால் அவர் கொஞ்சம் டென்ஷனாக இருக்காரு. கட் பண்ணிவிட்டு இன்வெஸ்டிகேஷன் ரூமில் காட்டுறாங்க. இந்த போலீஸ் கேட்குறாரு, உங்கள் பேர் எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கும் தெரில, உள்ளே போய் கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற கான்வர்சேஷனை காட்டிகிட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த லேடி வந்து கேட்குறாங்க, நீ அங்கே இருக்கும் போது ட்ரீட்மெண்ட்னு ஏதோ சொன்னியேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவன் வந்து அவன் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு சொல்ல வரும்போது, உன் கதெல்லாம் இங்கே வேண்டாம், நீ என்ன பண்ணிகிட்ருக்க, எதுக்கு இத்தனை பேர்த்த கொலை பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்கும் போது, நான் வந்து குணப்படுத்த முடியாத நோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறேன், அதை தான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். முதல்ல ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொலை பண்ணுறியா, இல்லை கொலை பண்ணதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது அவனோட ஃபேஸே மாறுது. எதுவும் பேசாமல் உட்காந்துட்ருக்குறான்.
டிஎன்ஏ ரிப்போர்ட்டில் 5 பேத்துக்கும் மேலே விக்டிம்ஸ் இருக்காங்கங்கிற மாதிரி காமிக்குது. மிச்ச பேத்தெல்லாம் எங்கே நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் எதுவும் சொல்லாமல் ஒரு நோட்டில் வந்துட்டு 17 - 17 சொல்லிட்டு எழுதி கொடுக்குறான். என்கிட்ட என்ன விளாட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கேட்குறாங்க. அப்புறம் ஆன்சர் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், 0. நான் யாரையும் கொலை பண்ணல, 17 பேர்த்த வச்சு ரிசர்ச் பண்ணி இந்த உலகத்தை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இந்த போலீஸ் டீம்லாம் சர்ச் பண்ணி நிறைய எலும்பு கூட கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராசிக்யூட்டர் லேடி 17 விக்டிம்ஸ்ன்னு சொன்னதை பார்த்து இந்த போலீஸ்காரனே ஷாக் ஆயிட்டான். அதுக்கப்புறம் இந்த வக்கீலை காட்டுறாங்க. இவர் வந்துட்டு அவங்க பொண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ரிப்போர்ட்டர் வந்துட்டு கூப்பிட்றாரு. இந்த ரிப்போர்ட்டரும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டராக இருக்காரு. இவங்க 2 பேரும் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க போல். இப்போ வந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஹீரோவோட கேஸை பற்றி ரிப்போர்ட்டர் வந்து இந்த வக்கீல் கிட்ட சொல்கிறாரு. பயங்கர காசுள்ள பார்ட்டி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வக்கீல் வந்துட்டு அதுக்கு அவன் பெரிய லாயரை வச்சு வாதாடிக்க வேண்டியதானே, ஏன் என்னைய ஹையர் பண்ணுறான்னு சொல்லும் போது ஹீரோ சொல்ல சொன்னான்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர் இந்த வக்கீல் கிட்ட ஒரு பேரை சொல்கிறாரு. அந்த பேரை கேட்டோன்னே வக்கீல் ஷாக் ஆகிறாரு. ஏன்னா வந்து அது அந்த ஏஜென்ட்டோட பேர், இந்த மெடிசன் கண்டுபிடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட காசு வாங்கியிருப்பான், அந்த ஏஜென்ட்டோட பேர். அப்புறம் வக்கீல் வந்து ரிப்போர்ட்டர்கிட்ட அவன் கூட மீட்டிங்க்கு ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸ் காட்டுறாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த ப்ராசிக்யூட்டருக்கு தெரிய வருது இந்த வக்கீல் தான் வந்துட்டு அவனுக்காக வாதாட போகிறாருன்ட்டு. உடனே வந்துட்டு அந்த ப்ராசிக்யூட்டர் வந்து சீஃபை பார்க்குறதுக்கு போகிறா. போயிட்டு இவரோட பேரை சொல்லிட்டு எனக்கு எப்படியாச்சும் இந்த கேஸை கொடுங்க, நான் இந்த கேஸில் வந்துட்டு கண்டிப்பாக வாதாடியே ஆகணும், ஏன்னா ஆப்போசிட் வக்கீல் வந்துட்டு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அவர் முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுறா. இந்த அட்வொகேட்டும் ரிப்போர்ட்டரும் வந்துட்டு ஹீரோவை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. எடுத்தோடனே வந்துட்டு இவர் என்ன கேட்குறாருன்னா, உண்மையாகவே நீ அந்த ஏஜென்ட்டை கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு இவன் வந்துட்டு ஆமாம் கொன்னுட்டேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவன் கண்டுபிடிச்சேன்னு சொன்ன மருந்து எங்கே அப்படின்னு சொல்கிறான். நான் வந்து அவனை கொலை மட்டும் தான் பண்ணேன், அவன் கண்டுபிடிச்சேன்னு சொன்ன மருந்தெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறான். உங்கள் வீட்டில் யாராச்சும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களாட்டிருக்கு, உங்கள் பொண்ணு போல் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவரை வந்துட்டு ரொம்ப கோவப்படுத்துகிறான் ஹீரோ. அவர் வந்து சட்டையை பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அவனை கேட்குறாரு, ஏன்டா கொன்ன, அவன் வந்து கண்டிப்பாக மருந்து இருக்குன்னு சொன்னான் அப்படின்னு சொன்னான். நீங்கள் இவ்வளோ முட்டாளாக இருக்கிறனால தான் உங்களை ஈஸியாக அவன் $2 மில்லியன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர் வாங்க உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ இவன் சொல்கிறான், அவன் பொய்யா தான் சொன்னான், ஆனால் உண்மையிலே என்கிட்ட மருந்து இருக்குது, நான் குணப்படுத்த முடியாத நோயெல்லாம் குணப்படுத்திருக்கேன், வேணா நீங்களே போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரிப்போர்ட்டரை பார்க்கும்போது ரிப்போர்ட்டர் ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் பொண்ணுக்கு இருக்கிற ஜெனட்டிக் டிஸார்டர் வந்துட்டு நான் குணப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். இந்த மீட்டிங் முடிச்சு போகும்போது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து $1 மில்லியன் வந்துடும் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே அதே மாதிரி $1 மில்லியன் வந்துருச்சு. அடுத்த சீனில் ப்ராசிக்யூட்டர் லேடியும் போலீஸும் பேசுகிறத காட்டுறாங்க. ஹீரோ பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு போலீஸ் சொல்லிட்டு இருக்காரு.
இந்த மாதிரி அவன் ஒரு ஆக்சிடென்ட்னால 3 வருஷம் கோமால இருந்திருக்கான். அவனுக்கு அம்மா மட்டும்தான், அவங்க அந்த கோமால இருக்க டைம்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் விக்டிம்ஸ் எல்லாருமே வந்து கிரிமினல் ரெக்கார்டு உள்ளவங்க, இவன் பயங்கர மூலக்காரனாக இருந்திருக்கிறான், மெடிக்கல் காலேஜில் டாப் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அட்டாப்சி பண்ணும்போது எல்லாத்தோட டெட் பாடியிலையும் கிடச்ச சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு இன்னும் மார்க்கெட்கே வரல, அது எப்படி இவனுக்கு கிடச்சதுன்னு தான் தெரியலன்னு சொல்கிறாரு. வக்கீலும் ரிப்போர்ட்டரும் வந்துட்டு ஹீரோ கடைசியாக குணப்படுத்தின ஆளை போய் பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு பையனோட பேர் சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா தான் வந்து சொன்னதா. அதுக்கப்புறம் கட் பண்ணி இங்கே ப்ராசிக்யூட்டரை காட்டுறாங்க. அவங்களும் ஹீரோவை போய் பார்த்துட்டு ஹீரோ கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க கொஸ்டின்ஸ் எல்லாம். ஹீரோ வந்துட்டு அவனோட கதையை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆனால் ஹீரோயினுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னும் மிச்சம் இருக்கிற டெட் பாடிஸ் எல்லாம் எங்கே புதைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவன் பதில் சொல்லாதனால கோவமாக எந்திரிச்சு போயிடுறாங்க. இவனும் வந்துட்டு உங்கள் கோவத்தெல்லாம் இங்கே காட்டாதீங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரிச்சிட்டு இருக்கிறான். ஹீரோயின் வந்துட்டு கோவமாக வண்டி ஓட்டிக்கிட்டே அந்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நம்ம வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, நம்மளா தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் எல்லாம் வச்சு தேடுறாங்க. அவரு கூட சொல்கிறாரு, எப்படியாச்சும் அவனை கன்வின்ஸ் பண்ணி அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்க, தேடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. ஆனால் இவங்க வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியாக ஹீரோ குணப்படுத்தினவங்களோட ஒய்ஃப் கிட்ட கேட்கும்போது அவங்க ஒரு பையனும் ஒரு லேடியை பற்றி சொல்லியிருப்பாங்க. அவங்கள தேடி வந்துட்டு அலைஞ்சிட்ருக்காங்க நம்ம வக்கீலும் ரிப்போர்ட்டரும். அவங்க ஒரு சலூன் கடைக்கு போய் கேட்கும் போது அவங்க வந்து ஒரே ஒரு பிக்சர் மட்டும் காட்டுவாங்க. அந்த பிக்சரை தேடி போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த லை டிடெக்டிங் டெஸ்ட் வந்துட்டு ஹீரோக்கு வைக்கிறாங்க. அதை பார்த்தா எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வருது. அதனால மறுபடியும் வேறு வழியே இல்லாமல் இந்த ப்ராசிக்யூட்டர் லேடி போயிட்டு அவன்கிட்ட அவன் கதையை கேட்கறதுக்காக போகிறாங்க. அவங்களுக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. சரி நீ க்யூர்னு சொன்னியே அந்த மருந்தை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அவன் ஸ்டார்ட் பண்ணுறான். ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாம் ஒரு ஃப்ளவர் பாட்லேருந்து ஆரம்பிச்சுது. அதை வந்துட்டு வாடி போயிருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், மிச்சமாக இருந்த அந்த லிக்விடை வந்து அதில் ஊற்றுனேன். அடுத்த நாளே வந்துட்டு அது புது செடி மாதிரி வளர்ந்து நின்றுச்சு. இதே மாதிரி கால் உடஞ்ச பூனைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்க்கும்போது எல்லாம் உடனே குணமாயிருச்சு. அப்போ ஒரு க்யூரியாசிட்டி வரும்ல உங்களுக்கு இப்போ வர மாதிரி, அதே மாதிரி தான் ஹியூமன் மேலே டெஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ப்ராசிக்யூட்டர் லேடி சொல்கிறாங்க, நாங்கள் மட்டும் உன்னை கண்டுபிடிக்கலன்னா நீ இந்த 17 கொலை இல்லாமல் இன்னும் கொலை பண்ணிகிட்டே இருந்திருப்ப போல அப்படின்னு சொல்லவும் ஹீரோ வந்துட்டு அது கொலை இல்லை ரிசர்ச் அப்படின்னு சொல்கிறான். நான் வந்தால் உங்ககிட்ட மாட்டினேன்.
நீங்கள் ஒன்றும் என்னைய பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான். நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் வந்து எனக்கு மன்னிப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சரண்டர் ஆனேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எங்கே நீ வந்துட்டு புதைச்சி வச்சிருக்க மிச்ச டெட் பாடிஸ் எல்லாம் கேட்கும்போது அவன் ஒரு இடத்த சொல்கிறான். அங்கே போய் சர்ச்சிங் டீமை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாமே சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 3 சீன்ஸை ஆல்டர்னேட்டிவாக காட்டிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசிக்யூட்டர் லேடி வந்து ஹீரோ கிட்ட பேசினது, அதுக்கப்புறம் இந்த சர்ச் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அங்கே வக்கீல் வந்துட்டு அந்த பையனும் அவங்க அம்மாவையும் தேடிட்டு இருக்கிறதையும் காட்டுறாங்க.
ரிப்போர்ட்டர் வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி எந்த லீடுமே கிடைக்கல, எல்லாமே வந்து டெட் எண்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து இந்த வக்கீலுக்கு ஒரு கால் வருது.
அந்த காலில் வந்துட்டு அந்த சலூன் கடைக்கார அம்மா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சர்ச் பண்ணிட்டு இருக்கிற இடத்த காட்டுறாங்க. மறுபடியும் அந்த வக்கீல் வந்துட்டு ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் காலிங் பெல்லாம் அடித்து பார்க்குறாங்க. அங்கே உள்ளேருந்து யாருமே வரல. அதுக்கப்புறம் ஹீரோ இந்த ப்ராசிக்யூட்டர் லேடி கிட்ட என்ன சொன்னதாக காட்டுறாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த கேஸை எடுத்ததுக்கு காரணமே நீங்கள் ஒரு ஃபேமஸாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த லேடி வந்துட்டு ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருப்பாங்க, அதை பற்றியும் பேசுகிறான். அப்புறம் நீ ரொம்ப லைனை க்ராஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசிக்யூட்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வக்கீலும் ரிப்போர்ட்டரும் வந்துட்டு அந்த அம்மா பையனுக்காக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்க அந்த அம்மா வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. இவர் இறங்கி ஓடி போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்ற ஒரு சவுண்டு கேட்குது. திரும்பி பார்த்தா ஒரு ஷாக்கோட அவர் பார்த்துட்டு இருக்காரு. அங்கேருந்து கட் பண்ணி அந்த சர்ச் பண்ணுற இடத்த காட்டுறாங்க. அங்கேயும் வந்துட்டு ஏதோ வந்து அந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து பட்டுருச்சு. அதனால அதை தோண்டி பார்க்கும்போது அங்கே டெட் பாடி கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போதான் வந்துட்டு இவர் சொல்கிறாரு, எல்லா பிளட்டையும் உறிஞ்சி எடுத்திருக்காங்க இந்த டெட் பாடியிலேருந்துன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு. இந்த ப்ராசிக்யூட்டருக்கு அவன் சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு என்னால் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது, அங்கே போய் நீங்களே டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் வந்து வக்கீல் ஒரு ஷாக்கோட அந்த பையனை பார்க்குறாரு. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து போலியோ இருந்திருக்கும். போலியோ வந்துட்டு ஒரு குணப்படுத்தவே முடியாத நோய். ஆனால் அந்த பையன் அசால்ட்டாக நடந்து வருவான். அதுக்கப்புறம் இங்கே ஹீரோ பேசினதை காட்டுறாங்க. நீங்களும் லைனை கிராஸ் பண்ணி என் சைடு வந்து பாருங்க அப்படி சொல்லிட்டு ஹீரோ என்ன சொல்கிறான்னா, எனக்கு சாதாரண தண்டனைலாம் வேணாம், நான் வந்துட்டு இந்த ரிசர்ச்சை வந்து ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன், யாராலையும் குணப்படுத்த முடியாத நோயை நான் குணப்படுத்தி காட்ட போகிறேன், இதுக்காக தான் நான் கோர்ட் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். இதை கேட்டோன்னா வந்து அந்த ப்ராசிக்யூட்டர் லேடிக்கே ஷாக் ஆகுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.